தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் ஒப்பந்த தொழிலாளர்களாக பணியாற்றியவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்போதைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞரால் நிரந்தரப்படுத்தப்பட்டனர். அவர்கள் நிரந்தர பணிக்கு சேர்ந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு வெள்ளி விழா தூத்துக்குடியில் இன்று நடைபெற்றது. இதில் அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய பொறியாளர் தெர்மல் சக்திவேல் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு கேடயங்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். தமிழகத்தில் மின் தேவையை பூர்த்தி செய்வதில் தூத்துக்குடி அனல் மின் நிலையம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்த அனல் மின் நிலையத்தில் தொடர்ந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒப்பந்த தொழிலாளராக ஏராளமானோர் பணியாற்றி வந்தனர். இந்த தொழிலாளர்கள் தங்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என அப்போதைய முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞரிடம் கோரிக்கை வைத்தனர். கோரிக்கையை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்பொழுது முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் ஒப்பந்த தொழிலாளராக பணியாற்றியவர்களை நிரந்தரப்படுத்தி உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து நிரந்தர தொழிலாளர்களாக பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் நிரந்தரப்படுத்தப்பட்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு வெள்ளி விழா தூத்துக்குடியில் உள்ள கலைஞர் அரங்கில் இன்று நடைபெற்றது. தமிழ்நாடு மின் கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றிய அனல் மின் நிலைய பொறியாளர் தெர்மல் சக்திவேல் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு கேடயங்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், தமிழகத்தில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற கலைஞரின் வழியில் தற்போதைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் செயல்பட்டு வருகின்றார். அதனால்தான் புதுமை பெண் திட்டம் மூலம் பெண் கல்வி உயர்வதற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இதனைப்போல் வரும் கல்வியாண்டிலிருந்து மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட வருகின்றது. இது மட்டுமின்றி படிக்கக்கூடிய மாணவர்கள் வேலை வாய்ப்பு பெறும் வகையில் நான் முதல்வன் திட்டமும் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு அவர்களுக்கான பயிற்சிகளும் அளிக்கப்பட்டு வருகின்றது. அனைவருக்கும் பல்வேறு திட்டங்கள் மூலம் எதிர்கால சமுதாயத்தை உருவாக்கி வருகிறார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், தமிழ்நாடு மின் கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்க துணை அமைப்பாளர் திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் அன்பழகன், தமிழ்நாடு மின் கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்க திட்ட தலைவர் ஆரோக்கியசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பாஜக நம்ம பேசுறாங்க. அதே தான் நம்முடைய கலைஞர் வழியில நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், திராவிட மாடல் ஆட்சி, நான் மகளிர் வாழ்வியல் ஒளியேற்றுவேன். இன்னைக்கு வந்து புதுமை பெண் திட்டம்னா ஆண்களுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் தமிழ் புதல்வன் திட்டம், இப்படி பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா செய்யறாங்க. நம்முடைய எந்த கம்பெனி என்ன ஒரு தகுதி எதிர்பார்க்குறாங்க ஒரு தனியார் கம்பெனி, அதற்கேற்ற மாதிரி நம்ம பிள்ளைங்களை தயார் பண்றாங்க. அதுதான் அந்த நான் முதல்வன் திட்டமும் திறன் மேம்பாட்டு பயிற்சியும். அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்க பயிற்சி கொடுக்குற நிறுவனத்துல அவங்கள சேர்த்து விட்டு அவங்களுக்கு ஃபீஸ்.
கட்டி அவன் மத்திய அரசினுடைய அரசு தேர்வு பாஸ் ஆகுறான், இங்கே உள்ள நம்முடைய தேர்வு பாஸ் ஆகுறாங்க, டிஎன்பிஎஸ்சி தேர்வு பாஸ் பண்றாங்க. இல்ல ஒரு தனியார் கம்பெனியில நல்ல சம்பளம் ரெண்டு லட்சம் மாசம் நாலு லட்சம் அளவுக்கு சம்பளம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு அந்த பையனுக்கு வந்து நம்ம தயார் பண்றாங்க. அதுதான் அந்த திறன் மேம்பாட்டு பயிற்சி. அதனுடைய பலன் வந்து இப்போ ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு வருஷம் ஆனப்புறம் அப்படமா எல்லாம் எல்லாமும் தெரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு எதிர்கால சமுதாயத்தை தயார்படுத்தி வருகிறார் நம்முடைய முதல்வர் அவர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.